சென்னையில் திரண்ட தீபா ஆதரவாளர்கள் அரசியல் வட்டாரம் கதி கலங்கி போயுள்ளது. செவ்வாய் அதிகாலையிலேயே சென்னை தியாகராய நகரில் உள்ள தீபா வீட்டு முன்பு 1000க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் திரண்டனர். 6 மணிக்கு வீட்டிலிருந்து வெளியில் வந்த தீபா அங்கு வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதையடுத்து காலை 9 மணி அளவில் அண்ணா சாலையில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்தார். பின்னர் மெரினா கடற்கரையில் உள்ள எம்ஜிஆர் நினைவிடத்திற்கு தீபா வந்தார். அங்கு 5000 அதிமுக தொண்டர்கள் திரண்டிருந்தனர். அவர்கள் இளைய புரட்சித் தலைவி தீபா அம்மா வாழ்க என்று கோஷமிட்டு வரவேற்பு கொடுத்தனர். அவர்கள் அனைவரும் கைகளில் அதிமுக கொடியை ஏந்தியிருந்தனர். பலர் தீபா படம் பொறித்த அதிமுக கொடியை வைத்திருந்தனர். அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தபடி தீபா காரிலிருந்து இறங்கினார். முதலில் எம்ஜிஆர் சமாதியில் அவர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதையடுத்து ஜெயலலிதா சமாதிக்கு தீபா சென்றார். அப்போது அதிமுக தொண்டர்கள் பாதையின் இரு பக்கமும் திரண்டு நின்று தீபா மீது மலர்களை தூவி வாழ்த்து கோஷமிட்டனர். தீபா அம்மா வாருங்கள், தலைமையேற்க வாருங்கள் என்று குரல் எழுப்பினர்.